ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் vetti paiyan. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னா கடவூர் அரண்மனையை போய் பார்க்க போகிறேன். போய் மகாராஜாவை பார்த்துட்டு நாட்டு நடப்பை பற்றியெல்லாம் பேசிட்டு வரேன். ஓகே, வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள்.
பெட்ரோல் விலையை பற்றி ஏற்றத்துக்கு
அந்த மலைக்கு தான் நம்ம போகிறோம். அங்கே ஒரு ஹில்ஸ் தெரியுதா? அந்த ஹில்ஸ்குள்ளே தான் அந்த ஊர் இருக்காமா. அந்த ஹில்ஸுக்குள்ளே தான் போகிறோம். வர்ற வழியெல்லாம் வீடியோ எடுக்கலான்னு தான் பார்த்தேன். காரில் வந்ததுனால வீடியோ எடுக்க முடியல. ஸோ நம்ம இப்போ அங்கே போயிட்டு எடுக்கலாம். அதுக்கு இடையில அந்த குளத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செக்கச்செவேர்னு மண் இருக்குது. அங்கே போயிட்டு ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் போட முடியுதான்னு பார்க்குறேன். ஓகே, வாங்க போகலாம். ஆக்சுவலாக கேமராவில் வந்து நான் கண்ணில் பார்க்குற கலர் உங்களுக்கு தெரியல. அப்படியே செக்க செவேன்னு ரத்தம் மாதிரி இருக்குது இந்த மண் பார்க்குறதுக்கு. அங்கே தெரியுது பார்த்தீங்களா மலை? அதுக்கு அந்த மலையை சுற்றி, சாரி, அந்த ஊரை சுற்றி தான் அந்த ஹில்ஸ் இருக்குது. அந்த மலைகளுக்கு நடுவில் தான் அந்த ஊர் இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். இங்கேருந்து பார்க்கும்போதே செம்ம பிளேஸாக இருக்குல்ல.
ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு. இதுதான் நம்ம கேமராமேன் டைரக்டர் மணிரத்னம். இதுதான் என்னோடய ஒய்ஃபு. ஹாய் சொல்ல. ஆமாம், ஓஹோ ப்ரொடக்ஷன் அவங்க தான். இந்த கிரவுண்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் சினிமா ஷூட்டிங்லாம் பண்ணியிருக்காங்களாம். ஆமாம், நீங்கள் எந்தெந்த படம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எங்களை சுற்றி வந்து ஹில்ஸு தான் இருக்குது. இந்த கிளைமேட் வந்து சரியில்லைங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்குங்க. அதனால சுத்தமாக தெரியல. அதை சுற்றியுமே ஹில்ஸு தான். சுற்றியும் ஹில்ஸு, சென்டராக வந்து ஊர் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் மேப்பை வந்து அதில் ஆட் பண்ணுறேன் யூடியூப். இதுதான் அந்த அரண்மனை. அரண்மனை வெளியிலேருந்து எடுக்கிறதுக்கு எதுவும் காசு கட்டுற போகிறாங்க. முருக விலாஸ் கடவூரா?
நல்லா இருந்தா என்ன பிரச்சனை இல்லை.
நான் என்ன எதிர்பார்த்து வந்தேன்னா, அரண்மனை வந்து ரொம்ப பழமை வாய்ந்ததாக இருக்கும், ஏதாவது மியூசியம் மாதிரி வச்சுருப்பாங்க, நம்ம அது சம்மந்தப்பட்டதெல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம், அரண்மனைக்குள்ளே போயிட்டு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆனால் ஆக்சுவலாக இங்கே வந்து பரம்பரை பரம்பரையாக இருப்பாங்க போல இருக்குது. அந்த அரண்மனையை வந்து அப்படியே அவங்க தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பழங்காலத்து வீடுகள் நிறைய இருக்குது. அந்த கோயில் இங்கே பாருங்கள், ஒரு தேர் இருக்குது. இது எல்லாமே வந்து அரண்மனை சம்மந்தப்பட்டதான் போல இருக்குது. திருவிழா நேரங்களில் வந்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த சுல்தான் படத்தில் வந்து ஃபைட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த கிரவுண்டு தான் இது. அங்கே ஒரு கோயில் இருக்குது, அது வந்து ரொம்ப பெரிய கோயில் மாதிரி கிரவுண்ட் மாதிரி இருக்குது. எல்லாமே வந்து மிக பழமை வாய்ந்த இடம்தான். கட்டடங்கள் எல்லாமே எத்தனை நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னெலாம் தெரியல.
இந்த படிக்கட்டை பாரு, அழகா இருக்கு. இங்கேருந்து என்ன போகும் என்ன?
அது மேலே போயிட்டு தாண்டா தேர் மேலே ஏறுவாங்க.
அது மேலே போயிட்டு
ஆமாம்.
அப்படியே ஏற முடியாதா?
ஆ இல்லை, இதில் போயிட்டு அந்த பக்கமாக அப்படி தேரில் ஏறுவாங்க. இன்னும் அது தேர் வந்து அடி தூறு தான் இருக்கும்.
அது அப்படியே சீட்டெல்லாம் ஆ,
அப்புறம் அதுக்கு மேலே அப்படி அப்படியே டெக்கரேஷன் பண்ணாங்கன்னா உயரமாக கொண்டு போயிடுவாங்க.
அப்போதைக்கு அதெல்லாம் பிரிச்சுருவாங்களா?
ஆமாம், அது மேலே பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் தேர் கட்டுவாங்க, உயரமாக கட்டுவாங்க.
இப்போ ரொம்ப இருக்குமா? அப்படியே தான் இருக்கு.
நான் பேக் கேமராவில் எடுக்கிறேன், ஓகேவா? அந்த ஹில்ஸ் இருக்கிறதெல்லாம் அந்த பக்கம் போயிட்டு ஃபுல்லாகவே நம்மளை சுற்றி எல்லாமே ஹில்ஸ் தான். இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி கிளைமேட்டு தான் இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் ஜில்லுன்னு தான் இருக்குது இப்போதைக்கு, அப்படி தான் இருக்குது. ஹாய், டேமுக்கு வந்தாச்சுங்க. இதுதான் டேமு. டேமுன்னு சொல்ல முடியாது, ஒரு சின்னதாக ஒரு தடுப்பணைன்னு வச்சுக்கோங்க. இது நீர் தேங்கி இருக்கிற பின்புறம். இன்னும் டேம் வந்து அங்கே உள்ளே இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம். ஆனால் பார்க்குறதுக்கு ஏரியா நல்லா சிறப்பாக தான் இருக்குது. ஒரு அமைதியான பிளேஸ், நிறைய கூட்டம் கிடையாது. எது இருக்கோ இல்லையோ, பாட்டில் உடச்சி போட்டு வச்சுருக்கானுங்க, அது மட்டும் இல்லாத இடமே இல்லை.
டேய் சீரங்க சரியா மாவுன.
தம்பி, டேய் தம்பி, எங்கட பிறப்பு?
போயிட்டுருக்காங்க.
இந்த வரசல் போட முடியாது, என்னை விட்டு போயிட்டே பத்தியாவே.
நீங்க போயிட்டாங்க, என்ன கூப்பிட்டாங்க, நான் முதலாளே போயிட்டு நீங்க போயிட்டு வாங்கடா அப்படின்னு.
நான் பயல.
360 எடுத்துட்டு வந்துருக்கோம்.
ஆமாம். ஆ போய் வாங்க போ.
மணி உனக்குடா, உனக்கு என்னது?
அண்ணாச்சி வேண்டாம்.
உனக்குப்பா
எவ்வளோ?
எவ்வளோம்மா அது? 20 ரூபா.
சரி எடு எடு. உனக்கு என்ன வேணுமா?
எங்களுக்கு அண்ணாச்சி.
எனக்கும் அதே எடு. எனக்கு பப்பாளி எடு.
ஒரு பப்பாளி ரெண்டு அண்ணாச்சி.
எது வேணாலும் எடுத்துக்கப்பா, எல்லாமே 20.
ஆ, எடுத்துக்கங்க. ஸ்டிக் அங்கே இருக்குது, பொடி அங்கே இருக்குது பாருங்க.
இது மட்டும்தான் 30 ரூபா.
ஆமாம்,
எது மட்டும் 30 ரூபா? Sweet corn
Khan இந்தா இருக்குது பாருங்க. உங்களுக்கு ஸ்டிக் வேணுமா?
எனக்கு ஒன்று.
உங்களுக்கு என்னண்ணே?
சாப்பிட்டுட்டேன்.
உனக்கு பப்பாளியா எடுத்துட்டியா?
ம் இந்தா ஃபஸ்ட்டு
உங்களுக்கு எத்தனை? 30 ரூபாயா? காணு. ஆ,
மாங்காய் எவ்வளோ?
காணாயா? எடுத்துக்க.
குடியில வந்து குரங்கு புடுங்கிட்டு போவாங்க. ம்.
டேமுக்கு வந்துட்டோமுங்க. போட்டிங்கெலாம் போகிறாங்க. பார்க்குறதுக்கு ஏரியா நல்லா தான் இருக்குது. சுற்றியும் மலைகளோட சென்றா. ஆனால் தண்ணி வந்து பெரிய லெவலில் பிரமிப்பாக இருக்கிற அளவுக்கு தண்ணியெல்லாம் அதிகம் இல்லைங்க.
ஆனால் இந்த இடத்துல வந்து தண்ணி சேமிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் சேமிக்கலாம்.
ஆ
ஆனால் இன்னும் கரெக்டாக வழிவகைகள்லாம் எதுவும் பண்ணல போல இருக்குது.
பட்டு
இங்கே பாருங்கள், டோரை வந்து திறந்த மேனிக்க விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்குது.
அதான் படிச்சுட்டு இருக்கேன்ட்டு வரலேன்ட்டாலும் போச்சு.
குரங்கு எல்லாம் காருக்குள்ளே பூந்து அடித்து காலி பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
அங்கே வாரு, கார் கண்ணாடியை திறந்துட்டு போய் போச்சு. அது என்ன இருப்பா?
என்ன அது?
Tissue paper.
Defence.
திறந்து விட்டு போறாங்க.
ஆமாம்,
ஏய், உள்ள எல்லாம் குரங்கு இருக்கு. குரங்கு குடும்பமே.
கார் ஃபுல்லாக குரங்காதான் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ளே போய் குடியிருக்காங்க நம்ம அண்ணாச்சி எல்லாம்.
பாத்துட்டு போகணுமில்ல.
பேக்கெலாம் ஏகப்பட்ட பேக் வச்சுருக்காங்க. யார் அது கண்ணாடியை திறந்து விட்டு உள்ளே போகிறான்?
அவங்க எல்லாம் அங்க போதிங்ல இருப்பாங்க போல.
ஆ, அதை எடுத்து போய் கொடுத்துரு கொட்டிடு.
பாத்ரூம் போயிடுச்சா?
ஆமாம், பாத்ரூம் போய் பேக்கு கீக்கெல்லாம் பூரா பிச்சு போட்டு வச்சிருக்கு.
ரொம்ப நாளா அப்படிதான் இருக்கும்.
வச்சு போட்டுருச்சியா?
ஆ
ரொம்ப நாளாக இல்லைடா, இவங்க வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு.
அதான் அதான்
இங்கே பாருங்க, காருக்குள்ளே வந்து பூரா குடியிருந்து எல்லாமே என்னென்ன பண்ணணுமோ ஹை லெவலாக பண்ணிருச்சு.
ப்ரோ, எங்களையும் வீடியோ எடுக்கிறீங்க.
இந்த கார் யாரோடன்னு தான் தெரில. ரொம்ப நாளாயிருச்சா ரொம்ப நேரம் ஆயிருச்சானே தெரில. அவ்வளோ கன்றாவியாக கிடக்கு காரு.
யாருது? நான் எனக்குள்ள அங்கதான் இருப்பாங்க.